அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
சாமி, இங்கே சித்தர்களுக்கு வந்து நீங்கள் கோவில் கட்டி சாமி கும்பிட்டுட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாம்.
இது வந்து எப்படி சாமி உங்களுக்கு தோணுச்சு சித்தர்களுக்கு வந்து இந்த மாதிரி கோவில் கட்டி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு?
உலகத்தில் ஞானிங்க மாதிரி உண்மையை பேசணும் யாரும் கிடையாது.
ம்.
மனிதர்கள் வந்து எல்லா மனிதரும் உண்மையை பேசுகிறான், பேசுறதால உண்மை பேசுகிறான்னு நம்பிடாதீங்க.
ம்.
ஆனால் மகான்கள் வந்து பொய்ன்ற பக்கமே அவங்க போகிறது கிடையாது. ஆனால் அவங்களுடைய செயல்பாடுகள் என்னன்னா மனிதனோட சேர்ந்து வாழலை.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு மனசுக்குள்ளே ஒரு பயம், இவங்க கூட சேர்ந்தால் நம்மளையும் கெடுத்துருவானோ அப்படின்ற பயத்தால் மனிதனை விட்டு விலகி வாழ்ந்தான்.
ம். ம்.
ஆனால் மனிதனுக்கு என்னென்ன சொல்லணுமோ அத்தனையும் எழுதி வச்சுட்டு போயிட்டான். இப்போ சாதாரணமாக ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். கிறிஸ்துவ மதத்தில் இயேசுநாதர் ஒரு பெரிய மகான்.
ம்.
அந்த மகான் தோன்றி அந்த மக்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் எழுதினார். ஆனால் அந்த மக்கள் கடைபிடிக்கல. அதை அவங்க வாழ்க்கைக்கு ஏற்றவையோ அதை தான் கடைபிடிக்கிறாங்க. அதே நேரத்தில் அவர் ஒரு 4 முழம் துண்டு மேலே ஒரு 4 முழம் துண்டு போட்டுன்னு ஒரு ஆட்டுக்குட்டியை வச்சுக்கின்னு அவர் வாழ்நாள் ஃபுல்லாக தள்ளினார், 33 வயசு வரைக்கும். ஆனால் எந்த கிறிஸ்துவன் அந்த மாதிரி இருக்கிறான்? இல்லை.
இல்லை.
இவன் ஷூ போட்டுக்கிறான், சுனா போட்டுக்கிறான், பேண்ட் ஷர்ட் போட்டுக்கிறான், இன் பண்ணிக்கிறான். கேட்டால் கால கோளாறு, காலத்துக்கு இப்படி இருக்கணும் அப்படின்ட்டு.
ம்.
அப்போ நீ அந்த கடவுள் வழிபாட்டில் இல்லை, உன் வசதிக்கு ஏற்ற மாதிரி நீ வாழற. இது எல்லா மதத்திலையும் இது உண்டு.
ம்.
எல்லா மதத்திலையும் ஒரு அற்புதங்களை சொல்லி வச்சுட்டு போய்க்கிறாங்க மகான்கள். ஆனால் அந்த அற்புதங்களை இந்த மனிதனால் அறிஞ்சிக்க முடியல, புரிஞ்சிக்க முடியல. அந்த மாதிரி பொய் இல்லாத விஷயத்தை பேசினவங்க மகான்கள்.
அப்போ சித்தர்களும் இறைவனும் ஒண்ணுமா சாமி?
ஆமாம்மா, அவங்க வந்து பொய்ன்றதை இந்த உலகத்துக்கு சொல்லக்கூடாது.
ம்.
சொல்றார் அகஸ்தியர், வைத்து பிழப்புக்காக பொருள் பறிக்க வருவான் பாவி, காசியில் 7 நரகு அவனுக்கு காத்திருக்கிறது அப்படின்றான்.
ம். ம்.
இந்த ஆன்மீகம்ன்ற பேரில் பொய் சொல்லி பொழப்பு பணம் பறிக்கிறதுக்கு வருவான், அவனை நம்பாத. ஆனால் அவனுக்கு காசியில் 7 நரகம் காத்துங்குது அவனுக்கு அப்படின்றார்.
ம்.
அப்போது ஞானிகள் எப்போ தோன்றினா அப்போவே போலிகளும் தோன்றிட்டான்.
இந்த சித்தர்கள் ஞானிகள் இல்லைன்னா மனிதனுக்கு கடவுள் தெரியாது, கடவுளை பற்றியும் தெரியாது.
அப்ப சித்தர்கள வந்து நம்ம வந்து கடவுள் மாதிரி வழிபடணும்.
கடவுள் மாதிரி தான். ஏன்னா பல மகான்கள் உடலை விட்டு உடல் விழுந்தது, ஆன்மா சுகம் பெற்றது, இறைவனோட கலந்தது.
ம்.
ஆனால் சித்தர்களுக்கு இந்த உடல் கூட விழலை. உடலே விழாம அதுதான் காய கல்பம்னுவாங்க. அந்த உடலே கல்பமாக ஆக்கிட்டாங்க, உயிரும் உடலும் ஒன்றாக்கிட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி ஆக்கினது ஒரு 300 வருஷத்துக்கு முன்னே வள்ளலார் ஆக்கினார்.
ம்.
ஒரு 1100 வருஷத்துக்கு முன்னே பட்டினத்தார் ஆக்கினார். ஒரு 1100 வருஷத்துக்கு முன்னே உஜினி நாடு, மத்திய பிரதேசத்தில் பிறந்த உஜினி நாட்டில் பிறந்த பத்ரகிரி ஆக்கினார். மீதி மகானுக்கெல்லாம் உடல் விழுந்தது. ஆனால் ஆன்மா எங்கேருந்து வந்ததோ அங்கே போய் சேர்ந்தது.
ம்.
இது சேர்ந்ததான் முக்தி மோட்சம்ன்றது. அது இயேசுநாதராக இருக்கலாம், நபிகள் நாயகமாக இருக்கலாம், இல்லை மகான்கள் இந்து மகான்களாக இருக்கலாம். இந்து, கிறிஸ்துவன், முஸ்லீமு இதெல்லாம் நீயா வச்சுக்கிறது தான். இயற்கையில் உண்டா? பிறக்கும்போது ஒரு குழந்தைக்கு கடவுள் வந்து காப்பாற்றுவாருன்னு போட்டு வைப்பியா? இல்லை கடவுள் வந்து காப்பாற்றுவார்னு அது இருக்குமா? உடனே அழுவோம். அது ஏன் அழுவுது? ஏதாவது கடிச்சிட்டு அழுவுதா, பசிக்கு அழுவுதான்னு தாய் புரிஞ்சுக்கிறான். அப்போ தாய் ஓடியாந்து பால் கொடுக்குறான்.
ம்.
உணவு தான் கடவுள். அந்த பருவத்தில் கடவுளே தெரியாது அதுக்கு. அதனால தான் சொன்னேன், சக்தியாக பிறக்கிறான், ஜீவனாக வளர்றான், மனமாக வாழறான், பிணமாக போகிறான்.
ம். ம். ம்.
ஆறு அறிவு ஆறு அறிவுன்னு ஏமாத்திக்கின்னு உலகத்தில். நமக்கு ஆறு அறிவு கிடையாது, அந்த மகான்களுக்கு தான் ஆறு அறிவு. ஏன்னா ஆறு அறிவு உள்ளவனுக்கு வேற்றுமை கிடையாது, எந்த உந்துன்னு கிடையாது.
ஆறு.
உலகமே அவன்தான், உலகமே நான் தான் வாழ்ந்தவன் ஆறு அறிவு மனிதன். என் வீடு, என் குடும்பம், என் சொந்தம், என் பந்தம்ன்றவன் ஆறு அறிவு இல்லை, மூணு அறிவு தான் அவனுக்கு. அப்போ அந்த மூணு அறிவோடு வாழற மனுஷங்கிட்ட வேற்றுமைகள் இருக்கும், மகான்கிட்ட வேற்றுமை கிடையாது. இந்த சித்தர்களும் இந்த மகான்களும் பிறக்கலைன்னா இந்த மனிதனுக்கு கடவுளை பற்றி தெரியாது. ஏன்னா கடவுளை கண்டவங்க அவங்க, கடவுளோட உறவாடினவங்க அவங்க. ஆனால் மனிதனுக்கு எல்லாத்தையும் எடுத்து சொல்லிட்டு போயிருக்கிறாங்க.
ம்.
இந்த மனிதனால் அதை அடைய முடியல. ஏன்னா இவன் ஆசை, ஆசை, பாசம், காமம், இந்த மூணும் இவனை கவ்விக்கின்னு மாயை திரையில மாட்டிக்கின்னு முழிக்கிறான். ராமகிருஷ்ண பரமஹம்சர் ரொம்ப அழகான ஒரு கதை சொல்லுவார். கடல்ல மீன் பிடிக்கிறான், வலை வீசுவான் மீனவன். ஆனால் அந்த வலை இறங்கிறதுக்குள்ள சில மீன்கள் வலை கீழே தப்பிச்சு போயிடும், சில மீன்கள் வலையில் மாட்டிக்கும். மாட்டிக்கிற மீன் சில மீன்கள் என்ன பண்ணும், சும்மா இருக்காது, மாட்டிக்கின்னு தூக்குனா கூட எகிரி குச்சி அந்த வலையை எப்படியாவது கீச்சிக்கின்னு தப்பிச்சு போயிடணும்னு நினைக்கும். சில மீன்கள் மாட்டிக்கணும், நம்ம சட்டிக்கு தான் போக போகிறோன்னு படுத்தும் கிடக்கும்.
ம்.
இன்னிய மனுஷன் சட்டிக்கு போகிற மாதிரி படுத்தும் கிடக்கிறான்.
தப்பிச்சு போகணும்னு நினைக்க மாட்டேன்றான்.
நினைக்க மாட்டேங்கிறாங்க
அந்த தப்பிச்சு போகணும்னு சொல்லி கொடுத்ததான் அந்த மகான்கள்.
மகான்கள்.
எப்படியெல்லாம் தப்பிக்கணும், எதெல்லாம் வழி உனக்கு இந்த உலகத்தில் எந்த கடவுளும் கிடையாது, உனக்கு உயிர்னு ஒன்று இல்லைன்னா. 400 வருஷம் வாழுது ஆமை எந்த கடவுளை கும்பிட்டுது? காட்டில் மரம் செடி கொடி பூ முளைக்குது, அது எந்த கடவுளை கும்பிடுது? காட்டில் இருக்கிற மிருகங்கள் எந்த கடவுளை கும்பிடுது? ஆனால் 400 வருஷம், 500 வருஷம், 300 வருஷம், 200 வருஷம் வாழுது. உழுந்து உழுந்து கும்பிடுற மனிதன் கடவுளை 10 வயசுல செத்து போகிறான், 5 வயசுல செத்து போகிறான், 50 வயசுல செத்து போகிறான். இது என்ன கடவுள் கொள்றாரா? கடவுளுக்கு அதுவா வேலைன்னா அது இல்லை. கடவுள் ஜாதிக்கு ஒரு கடவுள் கிடையாது, மதத்துக்கு ஒரு கடவுள் கிடையாது, நாட்டுக்கு ஒரு கடவுள் கிடையாது, இனத்துக்கு ஒரு கடவுள் இல்லை, உலகத்துக்கு ஒரே கடவுள், அது பேரொளி. அதுக்கு ஜாதி, மதம், இனம், குலம், கோத்திரம் எதுவும் கிடையாது. அதெல்லாம் கடந்ததான் கடவுள். மதத்துக்குள்ளே நிற்கிறது மத வழிபாடு, ஜாதி வழிபாடு, குல வழிபாடு, இது நடக்கும். ஆனால் கடவுள் வழிபாடு நடக்காது. கடவுள் வழிபாடு உள்ளவனுக்கு இதெல்லாம் கடந்து போனால் தான் கடவுள் வழிபாடு. அப்படிப்பட்ட கடவுள் வழிபாட்டை காட்டி கொடுத்தவங்க இந்த மகான்கள், சித்தர்கள்.
மகான்கள், சித்தர்கள்.
அதனால் இந்த சித்தர்களுக்கு இவங்களை மறந்துடக்கூடாது. உலகத்தில் எங்கேயுமே இது வரைக்கும் கட்டாத விஷயத்தை நம்ம செய்துக்கிறோம். 1.5 கோடி ஆச்சு அதுக்கு.
ம்.
யாரும் இது வரைக்கும் உலகத்தில் செய்ததில்லை. அப்படி கடவுளை காட்டி கொடுத்து நம்ம வாழறதுக்கு வழிவகுத்து கொடுத்த மகான்களை நம்ம அந்த உலகம் மறந்துடக்கூடாது. ஒரு ஆசிரமத்தில் போனால் என்னமோ அவன் குடும்பத்தை சார்ந்த மாதிரி ஒரு மகானை எங்க மகானு எங்க குரு அப்படின்ட்டு அவனை வரைக்கும் வச்சுக்கிறான். ஒரு மகானானாவே அவன் உலகத்துக்கு சொந்தம், வீட்டுக்கு சொந்தமோ மதத்துக்கு சொந்தமோ ஒரு ஆசிரமத்துக்கு சொந்தமோ கிடையாது. இதை இந்த ஆசிரமத்தில் இருக்கிற மக்கள் புரிஞ்சுக்கிறது இல்லை. என்னமோ அவங்களுக்கு தான் உரிமையான மாதிரி நினச்சிக்கிறது. அது இருக்கக்கூடாதுன்னு காட்டுறதுக்காக தான் மேலே 18 சித்தர்கள் சிலையை கட்டினேன், கீழே 18 மகான்கள் சிலையை கட்டினேன்.
ம்.
ஏதோ இன்றைக்கி உங்கள்கிட்ட பேசின்னுக்கிறேம்மா.
ஒன்றை ஒன்று கொன்று உணவு செய்து இருக்கினும் மன்றினூறு பொய்களவு மாறு வேறு செய்யினும் பன்றி தேடும் ஈசனை பரிந்து கூட வல்லீரேல் அன்று தேவர் உம்முளே அறிந்து நொந்து கொள்ளுமே. அப்பா, ஒன்றை ஒன்று கொன்று தின்று உணவு செய்து இருக்கணும், ஒன்றை ஒன்று அடிச்சு சாப்பிட்ற மிருகம் மாதிரி உன்னுடைய வாழ்க்கையை நீ நடத்தினால் கூட உன்னோட பசிக்கு தன்னோட பசிக்கு எந்த மிருகம் கிடைச்சாலும் அடிச்சு சாப்பிட்ற ஒரு மிருகத்தோட குணம் மாதிரி என்னோட தேவைக்காக நான் என்ன வேணா செய்வேன் அப்படின்ற குணம் உனக்கு இருந்தா கூட பரவாயில்லப்பா. யார் சொல்றது? சிவவாக்கியர் சொல்றாரு. அப்படி ஒரு சுபாவம் உனக்குள்ள இருந்தால் கூட மன்றி நூறு பொய்களவு மாறு வேறு செய்யணும். இது மட்டும் இல்லை, பெரியவங்க அப்பா இப்படிலாம் இருக்காத அப்படிலாம் சொல்லி வச்சதுக்கு அப்படியே அகைன்ஸ்டா அப்படியே மாறுபாடா நான் அப்படிலாம் தான் இருப்பேன், நீ என்ன யாரு என்ன செய்ய முடியும் அப்படின்னு இருந்தால் கூட அப்படின்னா எவ்வளோ பெரிய பாவத்தெல்லாம் நம்ம செய்யக்கூடிய வாய்ப்புகள் வரும். ஆனால் இப்படிலாம் ஒரு குணத்தோட வாழ்ந்து இப்படிலாம் பாவத்தை செஞ்சால் கூட நீ பன்றினோடு ஈசனும் பன்றி தேடும் ஈசனை பரிந்து கூட வருகிறேன். பன்றி தேடும் ஈசனா யாரு? யாரு சாமி? திருமாலே பன்றி வடிவம் எடுத்து ஈசனோட பாதத்தை எதுன்னு அடியை தேடி போனவன். அவனுக்கு கிடைக்காத காட்சி. அந்த மாதிரி தேடலோட நீ போனேன்னு சொன்னால் இவ்வளவு பாவ புண்ணியத்தை நீ செஞ்சிருந்தால் கூட அது எல்லாத்தையும் அந்த ஈஸ்வரன் உன்னை மன்னிச்சு உன்னை கரை சேர்த்து அவன் அள்ளி அணைச்சிப்பான். அப்போ நம்ம பண்ண வேண்டியது என்னது? பாவத்தை அழிக்கிறதோட ஈசனை பிடிச்சிக்கணும். ஈசனை நம்ம நெஞ்சால பிடிச்சிக்கணும். வெறும் கோயிலுக்கு போகிறேன், குளத்துக்கு போகிறேன், பூஜை பண்ணுறேன், விரதம் இருக்கிறேன், அதனால ஈசனை நம்மளால புரிஞ்சிக்கவும் முடியாது, பிடிக்கவும் முடியாது. அப்போ எப்படிப்பா பிடிக்கணும் அப்படின்னா மனசளவில் நம்ம மனசு சதா சர்வகாலமும் அந்த நமக்குள்ள ஒரு இறைவன் இருக்கிறான், அவன் தான் நம்மளை வழி நடத்துகிறான், அவன் எப்பவுமே நம்மளை கண்காணிச்சுக்கினே இருக்கிறான் அப்படின்ற ஒரு சிந்தையோடு நாம் வாழ்ந்தோன்னு சொன்னால் இவ்வளவு பாவம் பண்ணி இருந்த பிறவியால் இருந்தால் கூட நமக்கும் முக்தி உண்டு, மோட்சம் உண்டு. எப்போ இது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு பண்ணதே இறந்த காலத்தை திரும்பியே பார்க்கக்கூடாது. ஏன்னா இறந்த காலன்றது ஒரு புதக்குழி மாதிரி. நான் அப்படிலாம் வாழ்ந்துட்டேனே அப்படிலாம் வாழ்ந்துட்டேன்னு எப்போ நம்ம திரும்பி திரும்பி நினைக்கிறோமோ அந்த வாழ்க்கையிலேருந்து நம்மளால் வெளியே வரவே முடியாது. நமக்கு வெளிச்சம்தான் வேணும். நாம் இருட்டில் வாழ்ந்துன்னுக்குறோம். நம்மளுடைய தேடலே இந்த இருட்டை விட்டு நாம் எப்படியாவது வெளியே போயிடணும் அப்படின்ற தேடல் இருக்குது. அப்படின்னா நாம் என்ன பண்ணோம்? இறைவன்கிட்ட எப்படி வேண்டணும்? இருளே வேணாம், நான் இருட்டிலே இருக்கக்கூடாதுன்னு வேணும் இல்லை. நமக்கு வெளிச்சம்தான் வேணும்னா எது வேணுமோ அதை மட்டுமே கேட்க தெரிஞ்சிருக்கணும். எது வேண்டாமோ அதை நம்ம திரும்பி கூட பார்க்கக்கூடாது. அப்போ வெளிச்சம்தான் வேணும்னா இருட்டில் இருக்கக்கூடிய நான் வெளிச்சம் எங்கே இருக்குதோ அதை தேடி தேடி போக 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 வெளிச்சத்தை நெருங்க நெருங்க இருள் நம்மளை விட்டு விலகி போய்கிட்டே இருக்கும். அப்போ இருளில் கூட இருள் மாதிரி இருக்கக்கூடிய வாழ்க்கையிலேருந்து நாம் தப்பிச்சு போகணும்னா ஒளிமயமான இடத்தை நோக்கி நாம் போகணும். அங்கே போக போக இருளை நீங்கள் விரட்டவே வேணாம். அதுக்காக நீங்கள் எந்த போராட்டமும் பண்ண வேண்டாம், அதுவே உங்களை விட்டு விலகி போயிடும். அப்போது எது வேணுமோ அதை நோக்கி பயணம் போகக்கூடிய தெளிவு நமக்கு எல்லாருக்கும் வேணும். வேணான்னு ஒன்று முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதை கனவுல கூட அதை திரும்பி நினைக்கவே கூடாது. ஏன்னா இது வேணாம் இது வேணான்னு மனசில் நினைக்க நினைக்க உங்கள் வாழ்க்கையில் அது மட்டுமே நடக்கும். நல்ல விஷயங்கள் திரும்பவும் நடக்கவே நடக்காது. புரியுதுங்களா? அப்போ இறைவன்கிட்ட கூட எது கேட்கணும், உங்கள் மனசில் எதை நினைக்கணும் அப்படின்றது தெளிவு நமக்கு இருந்ததுன்னா எல்லா துன்பங்களிலிருந்தும் கூடிய சீக்கிரம் நாம் வெளிவரத்துக்கான வழிகள் நமக்கு சீக்கிரமாக கிடைக்கும்.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞானமுகம் ரெண்டு. திருவள்ளூரின் போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.